அன்பான இனிய உறவுகளுக்கு எசைக்கு என்ன பண்ணுறான், சரியான கோவத்தில் இருக்கிறான் இந்த பைரவி மேலே. இவளை சும்மா விடக்கூடாது, வீட்டில் பெரிய நாட்டாம மாதிரி ஆகுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. அக்கா என்னக்கா இப்படி எல்லாத்தையும் சாதிச்சிட்டாளேக்கா, பெரிய ஆளாக இருப்பா போல இருக்கே. அவ அக்கா கறி தான் பயங்கரமான ஆளுன்னு பார்த்தா இவ அவளை விட இருக்காளே, அவளாவது படிக்காதவ தான், ஆனால் இவ படிச்சவ வேற, பயங்கரமான ஆளாக இருக்காளே, இப்போ என்ன பண்ணலாம்? அக்கா அந்த சஞ்சய்க்கு எனக்கு என்னமோ இவ மேலே டவுட் இருக்குக்கா, அவ ஏதோ லவ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். அப்போ என்னடா பண்ணலாம்? அது பாத்தியா இவன் அங்கே போயிருக்காக்கா, இந்நேரத்தில் எதுக்குக்கா அங்கே போகணும், இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பண்ணியிருக்கா அக்கா அப்படி இப்படின்னு செம்மையாக போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. ரெண்டுக்குமே ரெண்டுக்கு ரெண்டும் போட்டுக்கிறதுங்க. அதுக்கப்புறம் டேய் இதை ஏதாவது நம்ம பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த எசைக்கு என்ன பண்ணுறான், அங்கே தோட்டத்தில் காவல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட போய் பேசுகிறான். இங்கே பாரு எல்லாரும் நாளைக்கு இங்கே வருவாங்க, எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணுவாங்க, அப்போ நீ வந்து இந்த சஞ்சய் இந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்களா, இந்த ஃபோட்டோவில் இருக்கவனும் இந்த பைரவியும் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க ரூமில் அப்படின்னு நீ சொல்லணும் அப்படிங்கிறாங்க. ஐயா ஏதாவது பிரச்சனை வந்துடாதே. எதுக்கு ஏன் பிரச்சனை வரப்போகுது, நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு கட்டை எடுத்து காமிக்கிறாங்க. ஐ பணத்தை பார்த்தோன்னே அப்படியே எச்சி ஊறுது. நான் சொல்லிடுறேங்க சொல்லிடுறேன், ஒன்றா இருந்தாங்க நான் சொல்லிடுறேன், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்களா. உடனே பார்க்குறான் இசக்கி, பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க போல இருக்கே, என்ன உலகமோ அப்படிங்கிற மாதிரி போகிறேன். நீ மட்டும் என்ன பணத்துக்காகத்தானடா காயத்ரியவே கல்யாணம் பண்ண, அந்த செழியனை கடத்திட்டு அது தெரியல, இவன் ஊருக்கு தான் உபதேசங்கிற மாதிரி இப்படி பேசிக்கிறாங்க. அடுத்து பார்த்தா எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அடுத்து இங்கே வியாபாரிகளும் வந்துடுறாங்க. அங்கே தோட்டத்துக்கு போகிறாங்க. பத்திரமான இடத்துல ஒரு இடத்துல வச்சுருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போயிட்டு வாழைக்காய் கரும்பு எல்லாத்தையுமே சூப்பராக பார்த்து நல்லா பக்குவமாக அறுத்து வச்சுட்டீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி பைரவிக்கு நன்றி சொல்கிறாங்க. ஆறுமுகம் அன்னபூரணி எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. வர்ற வியாபாரிங்களாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்களா. போனதுக்கப்புறம் பைரவி அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு ஆறுமுகம். சரி சரி விடு, எனக்கு கேட்குறது நீ கொடுப்பியா? கண்டிப்பாக பைரவி, உனக்கு என்ன வேணாலும் செய்வேன். அப்புறம் மாட்டேன்ல சொல்கிற. உடனே அங்கே அன்னபூர்ணி கேட்குறாங்க, டேய் என்னடா அவ கேட்குறா, என் மருமவ எது கேட்டாலும் குடுடா அப்படின்னு அங்கே அன்னபூர்ணி சொல்ல, அம்மா அவ என்ன கேட்குறான்னு தெரியாம நீ பாட்டுக்கு உளராதம்மா அப்படிங்கிறாங்க. என்ன கேட்டா என்னடா, அவ என்ன இந்த உலகத்தை கேட்க போறா, கேட்டா குடுறா அப்படின்னு பைரவி சொல்றாங்க. ஐயோ அப்படிங்கிற பைரவி சிரிக்கிறாங்க, மவனே மாட்டிக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி. அடுத்து பார்த்தா அந்த தோட்டத்தில் வேலை பார்க்குறேன் வர்றான். அம்மா நல்லா இருக்கீங்களா ஐயா அப்படி இப்படின்ட்டு. என்னப்பா நீ பாட்டுக்கு ஓடி போயிட்ட? ஆஹா நான் இங்கே தான் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. இங்கே தான் இருந்தியா? ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் போனேன், எனக்கு முடியல ஜுரம், அதனால தான் போயிட்டேன். ஜுரமா அப்படிங்கிறாங்க. ஆமாங்கய்யா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் யோசிச்சு, ஏம்மா பைரவி அம்மா நீங்களும் நேற்று ஒரு ஐயா வந்தாரே, அவரோட இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிட்டாங்களே போலீஸ்காரரு, அவங்களும் நீங்களும் ரூமுக்குள்ளே போனீங்களே, அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டேன், அதுக்கப்புறம் எப்போ நீங்கள் இதெல்லாம் அறுவடை பண்ணீங்க அப்படின்னு கேட்க பைரவிக்கு செம்ம கோவம் வருது. ஏய் என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க ஆறுமுகம் ஒரு மாதிரியா முகம் போகுது. அங்கே ஒட்டி கேட்டுட்டு இருக்க எசகிக்கு சந்தோஷம் தாங்கலை. மகாவும் பார்க்குது, நல்ல ஆளை செட் பண்ணியிருக்கடா, சூப்பராக நடிக்கிறான்டா அப்படின்னு சொல்ல உடனே பார்க்குறாங்க பைரவி. ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லு என்ன அப்படின்னு கேட்க, சரி விடுங்க விடுங்க நான் ஒன்றும் சொல்லலை. ஏய் மரியாதையாக சொல்லுடா என்ன நீ சொல்கிற அப்படின்னு கேட்க, என்னம்மா நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ளே போனதை நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஆகி வெளியில் வரல, எனக்கும் உடம்புக்கு முடியலன்ட்டு காலி பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல, இது பூரா எல்லாம் அறுத்து அறுவடை பண்ணியிருக்கீங்க, என்னம்மா அப்படின்னு கேட்க, ஏய் இவன் பொய் சொல்கிறான் ஆறுமுகம் அப்படின்னு பைரவி சொல்கிறாங்க. அப்படியே ஆறுமுகம் செம்ம முறப்பு முறைக்க, ஏ என்ன என்ன ஆறுமுகம் ஒரு மாதிரியா பார்க்குற அப்படின்னு சொல்ல அன்னபூரணி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த வேலைக்காரனை பார்த்து என்னடா நீ பாட்டுக்கு சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா என் குலசாமி மேலே சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் கூட நாக்கில் ஈரமே இல்லாமல் பேசுகிறான். ஆனால் சொன்ன கையோட பலான்னு ஒரு அறை ஆறுமுகம் குட்டுக்கிறாரு பாருங்க. அட்டி குறி குறும்பி கூத்தாடுது. ஐயா என்னங்க என்னைய போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, என்னடா நினச்சிட்டு இருக்க என் பொண்டாட்டியை பற்றி? டேய் யாருடா அவ? கையில் சூலாயுதம் ஒன்று தான்டா இல்லை, அவ சூலாயுதம் இல்லாத கடவுள்டா, சாமிடா, அவ என் பார்வதிடா, என் கண்ணுக்கு தெரிகிற பார்வதி, அவளை போய் ஈஸியாக ஒருத்தன் கை வச்சிட முடியுமா? என்ன நினச்சிட்டு இருக்க? ஐயா நான் பார்த்ததை சொல்கிறேன்னு சொல்லங்காட்டிலையும் வாயில பலார் பலார்னு ஒரு அறை. ஐயா அது இல்லையா? டேய் எதுக்காக இப்படி சொன்ன, மரியாதையாக சொல்லு. ஐயா நான் பார்த்ததை சொன்னேன் பேத்ததை சொன்னேன்னு சொல்கிற வேலையை வச்சுக்காத, எனக்கு நல்லா தெரியும் நீ எதுக்கோ இப்படி சொல்கிற. ஐயா அது வந்து அப்படிங்கிறாங்க. எசக்கி கண்ணை காமிக்கிறாரு. இன்னும் உனக்கு காசு தரேன், எதையும் சொல்லிடாத அப்படின்னுட்டு ஐயா அது வந்து அப்படிங்கிறாங்க. டே வாயை மூடுறா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பொண்ணு கத்துறாங்க. எப்படிடா ஒரு பொண்ணு மேலே இப்படி பழி போடுற, அதுவும் ஏன் வீட்டு பொண்ணு மேலே எங்ககிட்டே பழி போடுவியா அப்படின்னு அண்ணன் பொண்ணு கேட்குறாங்க. ஆறுமுகம் அம்மா இப்போ இவனுக்கெல்லாம் எதுவும் நினைக்காதம்மா, இவன்கிட்ட போய் பேச்சு தேவையே இல்லை, இவன் சொன்னா நான் நம்பிடுவேனா? அந்த சாமியே இறங்கி வந்து உன் பைரவி இந்த மாதிரி இந்த மாதிரி தப்பானவன்னு சொன்னா அந்த சாமியவே சாட்டையால் அடிப்பேம்மா இந்த ஆறுமுகம், ஏன்னா அப்பேற்பட்ட நெருப்புமா என் பொண்டாட்டி பைரவி, என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சும்மா கொடுத்து கலட்டுறாரு. அதுக்கப்புறம் அந்த வேலைக்காரன் ஒன்றும் பண்ண முடியலை. இல்லைங்க எனக்கு ஒன்றும் தெரியலை, இந்த அம்மா வந்தது தெரியுது, அதுக்கப்புறம் என்னன்னு புரியலை எனக்கு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். இனிமேல் இந்த இடத்துல உனக்கு வேலையே இல்லை, ஓடுறா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாங்க. அந்த பக்கத்து எசைக்கிய பார்த்துக்கிட்டே போகிறான். போ போ பணம் தரேன் அப்படின்னு சொல்லி ஜாடையில் சொல்கிறத ஆறுமுகம் பார்த்துறாரு. ஓ எல்லாம் இவன் மேலே தானா அப்படின்னு சொல்லி அடிக்க போகையில் பார்க்குறாங்க. சரி பைரவியை பார்க்குறாரு. அதே சமயம் பைரவி பார்த்தீங்கன்னா அப்படியே ஆறுமுகத்தை வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே சொக்கி போய் அந்த கண்ணில் ஒரு ஏக்கம், கனிவு, பாசம் எல்லாம் தெரியுது. அதனால இவருக்கு அந்த இது பார்க்குறன்னு தோணலை. நம்ம பொண்டாட்டி நம்ம மேலே உயிராக இருக்கா, பாசமாக நினைக்கிறான், இந்த சமயம் அவனை போய் திட்டிகிட்டு இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு திரும்புறாரு. பைரவி அப்படிங்கிறாங்க. ஆறுமுகம் அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என் மேலே உனக்கு அவ்வளோ நம்பிக்கையா அப்படின்னு கேட்க, என்ன பைரவி நான் உன் கூட கொஞ்ச நாள் தான் பழகிருக்கேன், இருந்தாலும் உன்னோட பழக்க வழக்கம் எப்படின்னு எனக்கு தெரியாதா? ஏன் பைரவி நான் அப்படியே உன்னை நினைப்பேன். இல்லை ஆறுமுகம் நீ என்ன தப்பாக நினச்சிருவேன்னு ஒரு நிமிஷம் நான் எப்படி நினச்சிட்டேன் தெரியுமா? பாத்தியா இப்போவும் என்ன நீ தப்பானதான் தான் நினைக்கிற, என்ன பைரவி அப்படிங்கல, என்னை மன்னிச்சிரு ஆறுமுகம், தப்பு தான் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அன்னபூர்ணிக்கு சந்தோஷம் தாங்கலை. அவன் வேலைக்காரன் வந்து சொன்னதுலேயும் ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.